Welcome to variety food kitchen. இன்றைக்கி சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் 2 ஆப்பிள் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துடுறேன். 2 நிமிஷம் தக்காளி வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் தனியாத்தூள். வெள்ளை சென்னா எடுத்திருக்கேன். இது நேற்று நைட்டே நான் ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலையை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நான் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். channa masala தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உப்பு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன்.
channa masala ரெடி ஆயிடுச்சு. இந்த கடலையெல்லாம் கொஞ்சம் ஒரு பாதி கடலையை கொஞ்சம் அப்படியே நசுக்கி விட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 4-5 புதினா இலையை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். channa masala ரெடி ஆயிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, சோளா பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.